ஏண்டா டேய், பார்த்தாயா, அம்மன் ஆலயத்துக்கு சென்ற என்னுடைய கணவரை இதுவரை காணவில்லை.
ஓ பாத்தே காணவில்லை, எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
எதிர்த்து எதிர்பார்த்து கொண்டே இருக்கின்றேன். வழி மீது விழி வைத்து காணவில்லை.
ஆமா ஏமா
இன்னும் என்னுடைய கணவர் வரலடா. டேய், எதிர்பார்த்து கொண்டிருந்தா நிச்சயம் வருவாரு.
வருவாரு.
எதிர்பார்ப்போடு
இதுதான் எங்கள் இல்லறம்.
அப்படியே சரிங்க.
என்னுடைய மனைவி பார்க்க வேண்டும். பொற்பொடி
ஏண்டா எவ வீட்டுலடா நடக்கும் இந்த அக்குரு மாதிரியா எல்லாம்?
அதானே.
யார் வீட்டுலடா நடக்கும்?
ஏய் ஓ பாருமா பாருமா இருக்கிறாங்களே.
டேய், அந்த ஆளை பாத்தியாடா? மாலையை தாலியோடு வந்திருக்கிறாங்களே. டேய் பாருடா, குத்துக்கல்லாட்ட ஒரு மனைவி நான் இங்க இருக்கிறேன்.
ஓ சொல்லுமா. இருக்கிறேன்.
குரங்கு மாதிரி ஒரு வப்பாட்டிட்டாங்க எனக்குள்ள குரங்கு.
ஏமா அம்மன் ஆலயம் போற, அம்மன் ஆலயம் போற, இதுக்கு தான் போனாரா?
எதுக்குடா போனான் அந்த ஆளு?
என்ன சாக்குமா?
ஏடா வயிறு எரியுதுடா பாவி, வயிறு எரியுதுடா.
ஏமா நீ வாயை தரமா, நான் தண்ணி கொடுக்கணும்.
ஏடா டேய் அறிவி,
ஏமோ
எனக்கு தும்ப பூ மெடியடா.
ஏமோ நீ தும்ப பூ மேலியாடா, நேத்து நீ துறையாட போனியா?
ஓ எனக்கு முல்ல பூ மெடியடா.
ஏமா முந்த நாள் முருகனாண்ட போனேம்மா,
எந்த முருகப்பா?
தலப்புற முருகனாண்ட.
அதே சுத்தமான ஏட்டா டேய், அவ வடையில தான் வச்சாலோ
ஆ ஓ சொல்லுமா. ஏம்மா அம்மா அவ வாடியில வச்சாலோ,
தொடையில வச்சாலும்
அவ கறிய
அவ கோயக்காட்டில வச்சாலோ,
வழக்கத்துல கூட வைப்பாங்கடா மூதேவி,
ஏமா கோயக்காட்டில உள்ளார வச்சு வைப்பாங்கம்மா.
உள்ள வைப்பாங்களா?
அம்மா ஓ அவ ஓட்ட வாடியில வச்சாலோ,
டேய், இதுக்கப்புறம் நான் வாழ மாட்டேன். ஓட்டவரில் கூட வைப்பாங்கடா மூதேவி.
ஏமா உளுத்த வடமா அதுல வச்சு மயக்கினா.
ஏடா டேய், இந்த ஊருக்கு அறுக்குமா, இந்த உலகத்துக்கு அறுக்குமா?
ஓ அடுக்குமா அடுக்குமா?
ஏண்டா நான் வாழ மாட்டேன், இந்த பூமியில இருக்க மாட்டேன்.
ஓ வாயமா.
இப்பவே இந்த கரண்ட்ல கைய வச்சு சாவ போறேன்டா,
ஏமா ஏமா வேணாமா, அம்மா நீ சாகக்கூடாதுமா, ஏமா நீ சாகக்கூடாதுமா, ஏமா நீ இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருக்கணும் ஏம்மா.
நான் சாவ போறேன்டா. சாவக்கூடாதா? கொஞ்ச நாளைக்கு இருக்கணுமா?
ஆமாம்மா நீ சாகக்கூடாது.
ஏண்டா பண்ணதை பண்ணிட்டு வந்துட்டு குத்து கல்லாட்ட உட்காந்துக்கிறாரு.
ஓ உக்காந்துக்கிறாரு பாரு, உக்காந்துக்கிறாரு.
இதெல்லாம் என்னடா நாயம்?
என்ன நாயம் அடுக்குமா?
ஊருக்கு அடுக்குமா, உலகத்துக்கு அடுக்குமா?
யாரா போடுறீங்க நீ?
ஐயா அம்மா ஐயுறாங்க ஐயா.
ரொம்ப பூ மேனியதா?
ஏமா அவ துறையாண்ட போனே அம்மா. மட்டப்புற அண்ணா துறை.
அவங்க என்ன ஆட்டம் ஆண்டுக்கிறான் அவங்ககிட்ட.
நீ வண்ண பூமேனி அம்மா, நேற்று போயிட்டு கூட வண்ணா நான் போனேன்.
காப்பாத்து. அது அறிவு கட்டவனா துணி துணி சொல்லி கொடுத்துருக்கோம்.
துணி எடுத்து போய் குத்துட்டு வர போனாங்க.
அப்படி தெளிவா சொல்றா பாவி.
வாய்வார்த்தை போயிருக்கா.
அதான் சொன்னேன்.
ஏன்டா ஏட கூடமா பேசி என்ன உதவாங்க வைக்கிற?
ஏய் மூடி வாய. என்ன உண்மை என்ன உணராமல் தவறாக பேசக்கூடாது.
நான் நியாயப்பட வேண்டுமா?
புரிகிறதா? ஒரு தொட்டு தாலி கட்டிய மனைவி எப்படி இருக்கணும் தெரியுமா?
எப்படி இருக்கணும்?
அடக்கு ஒடுக்கமா இருந்தது ஒரு குடும்பமும் கோவிலாவும். புரிகின்றதா?
எனக்கு
ஏய், நடந்த உண்மை விளக்கமாக உரைக்கின்றார் கேள். ஆலயத்திற்கு சென்றேன். அந்த நேரத்தில் மகனுடைய தம்பி ராஜபாண்டி சத்தியவதியின் கற்பை கெடுக்க துணிந்தான். என் உயிரை கொடுத்து உன் உயிரை காப்பாற்றினேன். அதற்கு என்ன உரைத்தான் தெரியுமா? அந்த கொடியவன் அவளுக்கு இருக்கின்றாயே உடைய தங்கையா அக்காளா தொட்டு தாலி கட்டிய மனைவியா இருக்கிறார்.
என்ன உரைத்தான்? கேட்டதுக்கு
ஆத்திரத்தால் தெய்வத்தை சாட்சியாக வைத்து என் மனைவியாக ஏற்றுக்கொண்டு நீ சம்மதம் தெரிவித்தால் அவளோடு சேர்ந்து வாழ்வேன், இல்லை என்றால் நான் உன்னோடு தான் வாழ்வேன்.
அத்தா, எந்த ஒரு நல்ல மனிதரும் அந்த நேரத்தில் இந்த வேலைதான் செய்திருப்பார்கள். நான் உங்களை தவறாக புரிந்து விட்டேங்க, என்னை மன்னிச்சிருங்க.
ஏம்மா ஐயாவை தவறா புரிஞ்சுக்கிறியம்மா, அவங்க எதில் வச்சாரு கேட்டியே.
டேய் கம்முன்னு இருடா, கூட கூட கொளுத்தி போடாத.
கோட்படி, இந்த உலகத்தில் சொந்தம் பந்தம் தாய் தந்தை இவளுக்கு யாரும் கிடையாது.
ம், அப்படியா?
இவள் ஒரு அனாதை, இவள் ஒரு நல்ல பெண்.
ம், அப்படியா?
எப்படியோ ஒன்று நீ சபதம் தெரிவித்தால் இவளோடு சேர்த்து நான் வாழ்கின்றேன்.
ஏ தெரிவித்தால் அத்தான் ஆ சொல்லுங்க.
அது மட்டும் முடியாது. ஒரு கொடி, நாம் இருவருக்கும் திருமணம் முடிந்து பத்தாண்டு காலம் உருவாடி விட்டது.
உண்மைத்தானே?
மயில செல்வமே கிடையாது.
அப்படியா?
சத்தியவதியால் ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.
ஆஹா, நமக்கு தானே சந்தோஷம்.
இவன் வயிற்றுல பிறந்தாலும் உனக்கு பிள்ளைதான், உன் வயிற்றில் பிறந்தாலும் பிள்ளைதான்.
ஆமாங்க, அதுவும் பிள்ளைத்தானே. எனக்கு என்ன என்னதான் இருந்தாலும் அம்மனை சாட்சியாக வைத்து திருமணத்தை செய்து விட்டீர்கள்.
இருந்தாலும்
இந்த ஊரறிய, இந்த நாடறிய, இந்த நாட்டு மக்கள் அறிய முறை பிரகாரம் திருமணம் நடக்க வேண்டும் அத்தான்.
நீ சொல்லுவது எனக்கு புரிந்து விட்டது. சத்தியவதிக்கும் எனக்கும் நாட்டு மக்கள் அறிய, நாடு அறிய, வீடு அறிய, உறவினர்கள் அறிய முறை பிரகாரம் திருமணம் அடைந்து இல்லற வாழ்க்கையில் கட்டுப்பட்டு வாழ வேண்டும்.
ம்,
அதுதான் உன்னுடைய விருப்பம்.
ஆமாங்க, அனைத்து நான் செய்து முடிக்கின்றேன்.
திருமணத்திற்கு உண்டான ஏற்பாடு. அக்கா ஆசீர்வாதம்.
நல்லா இருமா, பூவும் பொட்டுமா, காஞ்சிபுரம் பட்டுமா, எப்பொழுதும் சிரித்த முகத்தோட சந்தோஷமா இருக்கணும் பாணி.
ஏம்மா அக்கான்னு சொல்லிட்டு காலக்கில வர போறாம்மா கொள்ளுச்சு.
டேய், முகத்தை பார்க்கும் பொழுதே தெரிகின்றதா?
ஏம்மா அல அலன்னு அடிக்கிற ஆல மரத்தை நம்பிடலாம், குழு குழுன்னு புங்க மரத்தை நம்ப முடியாதும்மா.
மூதேவி
ஏய்,
மோசம் மோசம்ங்கிறாம்மா.
அடுக்கிற.
யாரா அவன்? சத்தியவதி காலை வச்சுட்டான்.
ஏய்
என் குடும்பத்துக்கு அப்புறம் பாரு.
ம்,
அப்படிங்களா? இதுக்கப்புறம் தான் ஓ
டேய், ஏடா கூடமா பேச்சா கொட்டு வாங்கி சாவற. இங்க பாரு, இவள் முகத்தை பார்க்கும்போது கள்ள கபடில்லாத மனதுடா.
ஆகட்டும். பாருமா பாரு.
எவ்வளவு ஒரு சிரித்த முகத்தோட சந்தோஷமா இருக்கிற பாத்தியா?
ஆமா, ஏய்
சந்தோஷமா நான் பார்த்துப்பேன், அவ என்ன பார்த்துப்பா.
திருமணத்திற்குண்டான ஏற்பாடு
அனைத்து நான் செய்து முடிக்கிறேன்.
வைக்கிறோம், எல்லாம் சேர்த்து கேட்டு போகலாம்.
தொடர்ந்து எல்லாத்தையும் பார்க்கணும்.
திருமணம் முடித்து.